வீட்டு உபயோக பொருட்களுக்கான சர்வீஸ் மற்றும் பழுதுபார்ப்பு சேவைகளுக்காக கோவையில் மித்ரா எனும் ஒரு பிரத்யேக செயலி அறிமுகம் இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் முன்னணி நகரமாக கோவை மாறி வரும் நிலையில் கோவையைச் சேர்ந்த இளைஞர்கள் புதிய தொழில்களை உருவாக்கி இந்திய அளவில் இளம் தொழில் முனைவோர்களாக கவனம் ஈர்த்து வருகின்றனர் அந்த வகையில் கோவையை சேர்ந்த சந்தோஷ் கோபு எனும் இளைஞர் வீடுகளில் உள்ள டிவி பிரிட்ஜ் வாஷிங் மெஷின் ஏசி போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களை சர்வீஸ் மற்றும் பழுது பார்ப்பதற்கென பிரத்யேக செயலியை உருவாக்கி கவனம் ஈர்த்துள்ளார் மித்ரா எனும் இந்த செயலி வாயிலாக வீட்டு உபயோகப் பொருட்களில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக மித்ரா செயலி வாயிலாக பொதுமக்கள் பதிவு செய்தால் ஒரு மணி நேரத்தில் வீடுகளுக்கே வந்து பொருட்களை சரி செய்யும் வகையில் புதிய சேவையை அறிமுகம் செய்துள்ளனர் இதற்கான அறிமுக விழா ஆவாரபாளையம் பகுதியில் உள்ள கோயிண்டியா அரங்கில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல தொழிலதிபர்களான மன்னா மிஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஜெயராஜ் மற்றும் சோசியல் லீகல் நிறுவனர் தரணிதரன் ஆகியோர் கலந்து கொண்டு மித்ரா செயலியை அறிமுகம் செய்து வைத்தனர் முன்னதாக மித்ரா செயலியின் பயன்பாடுகள் குறித்து சந்தோஷ் கோபு கூறுகையில் வீட்டு உபயோகப் பொருட்களை சரி செய்வதில் அலைச்சல்களை தவிர்க்க இந்த செயலியை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார் மித்ரா செயலியில் வீட்டு முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள் மற்றும் தேவைப்படும் சேவைகள் குறித்து சிறிய தகவல்கள் பதிவு செய்தால் ஒரு மணி நேரத்தில் டெக்னீஷியன்கள் நேரடியாக வீடுகளுக்கே வந்து பொருட்களை சர்வீஸ் செய்யவோ அல்லது பழுது பார்த்து தருவதாக தெரிவித்தார் இந்த சேவையில் டிவி பிரிட்ஜ் வாஷிங் மெஷின் ஏசி ஆகியவை சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படுவதாகவும் அனைத்து பிராண்ட் பொருட்களும் சர்வீஸ் செய்யப்படுவதாக தெரிவித்தார் தற்போது கோவையில் மட்டும் துவங்கியுள்ள இந்த சேவை விரைவில் அனைத்து இடங்களிலும் விரிவுபடுத்த இருப்பதாக தெரிவித்தார் வணக்கம் நான் சந்தோஷ் கோபு ஃபவுண்டர் ஆஃப் மித்ரா ஹோம் டெக் பிரைவேட் லிமிடெட் இப்போ இந்த ஆப் லான்ச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் மித்ரா டெக் என்ற பேரில் வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் ஏசி மைக்ரோன் வாட்டர் ஃபிஃப்ட் இந்த மாதிரி கம்ப்ளீட் ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ இதோட இதோட அடுத்த கட்ட முயற்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஆப்பில் ஈஸியாக புக் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம் ஸோ அதோட ஃபர்ஸ்ட் விஷயம்னா வந்து கோயம்புத்தூரில் மட்டும் இப்போ லான்ச் பண்ணுறோம் ஸோ அதோட ஈவெண்ட்டு தான் இது ஸோ கம்ப்ளீட்டாக பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து இப்போ ஸ்ட்ரகிள் ஆகிற ஒரு விஷயம் என்னன்னா சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளை வந்து மக்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அது என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத எங்களோட த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் என்னெல்லாம் கேதர் பண்ணோமோ அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இப்படி ஒரு ஆப்பை பில்ட் பண்ணியிருக்கோம் இந்த ஆப் வந்து மக்களுக்கு ரொம்ப யூஸர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ரொம்ப ட மணி சேவ் டைம் சேவ் ஆகும் ஸோ இதுதான் இந்த ஆப்பை பற்றின விஷயம் கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல இருந்து இந்த பக்கம் வந்து அரசூர் வரைக்கும் புக் பண்ணிக்கலாம் சார் இப்போதைக்கு கோயம்புத்தூர்ல அரசு வரைக்கும் எங்க அரசு ஒரு முப்பத்தஞ்சு